நமக்கு வேண்டியது என்ன? சமூக நீதி. சமூக நீதினு என்னன்னு தெரியுமாம்மா? சமூக நீதினால் நம்ம எல்லாமே ஜாதி வச்சுதான் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க அந்த காலத்துல இருந்து. இந்த கீழே ஜாதி, மேல் ஜாதி, நடுநில ஜாதி, உயர்ந்த ஜாதி, அந்த ஜாதின்னு தொழில் வச்சுக்கிட்டு தான் ஜாதி வச்சாங்க. ஜாதி வச்சு தான் பிரிச்சுட்டாங்க. அந்த ஜாதி வச்சு தான் அடக்குமுறையெல்லாம் நடந்தது. நமக்கு படிப்பு கொடுக்கல, வேலை கொடுக்கல, எல்லாமே அப்படியே வச்சுட்டாங்க எல்லாம். இப்போ அதுல கீழ் உள்ள ஜாதிகள் இவங்க எல்லாமே மேல் ஜாதி இருக்காங்கல்ல, உயர்ந்த ஜாதி இருக்காங்கல்ல, வளர்ந்த ஜாதி, அந்த ஜாதிக்கு நிகராக வளராத ஜாதிகள் எல்லாம் அங்கே அந்த அந்த அளவுக்கு சமூக பொருளாதார கல்வி முன்னேற்றம் அடைவதுதான் சமூக நீதி. இதை அடைய வேண்டும் என்றால் கீழே இருக்கின்ற அத்துணை சாதிகளுக்கும் கல்வியை கொடுக்கணும், படிக்க வைக்கணும். படிச்சு வேலையை கொடுத்தா அவங்க நல்ல சுயமரியாதையோட முன்னேறுவாங்க, முயேறுவாங்க. அதுக்கப்புறம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது. இதுதான் சமூக நீதி வேணும். இதுதான் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம் காலங்காலமா. இதுக்காக நம்ம போராடிட்டு வரோம். இதற்காகத்தான் நம்ம எத்தனையோ போராட்டங்கள் செய்தோம். நம்முடைய இடஒதுக்கீடு தியாகிகள் இருபத்தோரு பேர் ஒரே நாள்ல காவல்துறையில சுட்டு தீர்த்தாங்க. ஒரே நாள். அவங்க எதுக்கு ஜெயிலுக்கு, எதுக்கு நம்ம அவங்க உயிர் தியாகம் பண்ணாங்கன்னா அதுல வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு தனியாக வேண்டும் என்று. இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சது இடையில இதற்கு முன்பு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தார். ஆனா கடைசி காலத்துல கொடுத்ததுனால அதுல திமுக ஆட்சி வந்தது. திமுக ஆட்சியில அதுல தடை பண்ணிட்டாங்க, கோர்ட்ல தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க கோர்ட்ல சரியான வாதம் பண்ணல. அதெல்லாம் நிறைய சூழ்ச்சி இருக்கு, நிறைய சூழ்ச்சி இருக்கு. சரியான முறையில வைக்கல, சரியான வாதம் பண்ணல. ஏதோ ஒரு ஏஜியை கொடுத்தாங்க, ஏஜி என்ன பேசணும்னு தெரியல, அவருக்கு தெரியல. அதன் பிறகு தடை பண்ண பிறகு உச்ச நீதிமன்றம் நாங்க போனோம். உச்ச நீதிமன்றத்தில் அவங்க சரியான வாதம் வைக்கல, நாங்க வச்சோம். வச்சு கிச்சு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க நீதிபதி. என்ன தீர்ப்பு வழங்கினாங்கன்னா, தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க என்ன தடயம் கிடையாது, நீங்க தாராளமா கொடுத்துட்டு போங்க, தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், ஜஸ்டிஃபை பண்ணுங்க டேட்டா வச்சுன்னு சொல்லிட்டு போட்டாங்க. தீர்ப்பு வழங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி பன்னிரண்டு நாட்கள் ஆகிறது. உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்து ஆயிரத்தி முன்னூத்தி பன்னிரண்டு நாட்கள் ஆகியும் இங்க இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, கொடுக்க மறுக்கிறார். தயங்குறார்ல நான் சொல்ல மாட்டேன், மறுக்கிறார், அப்பட்டமா மறுக்கிறார். உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு வேற என்னையா இருக்கு? அதுக்கு மேல முறையீடு ஏதாவது இருக்கா? யாருமே எதிர்க்க முடியாது. ஏன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதியிலே சொல்லிட்டாங்க, நீ தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் சொல்ற. அந்த உள்ஒதுக்கீடு என்ன? எம்பிசி, எம்பிசில உள்ஒதுக்கீடு.
அப்படி உங்களுக்கு என்ன தயக்கம் அதுல முதலமைச்சர் அவர்களே? உங்களுக்கு என்ன தயக்கம், என்ன பிரச்சனை அதுல? யாரை ஏமாத்துறீங்க? நான் வந்து பார்த்தேன் உங்களை மூணு முறை பார்த்தேன். ஐயா அவர்கள் ரெண்டு முறை வந்து பார்த்தார். கடிதம் எழுதணும், கழுத்தம் கொடுத்தோம், பேசணும், அதிகாரிகளை பார்த்தோம். ஒவ்வொரு முறை உங்களை பார்க்கிறப்போ நான் தந்துடுறேன், நான் கொடுத்துட்றேன், நீங்க தைரியமா போங்க. நாங்களும் நம்பணும், ஓ கொடுத்துருவாரு போல இருக்கு. இப்பதான் தெரியுது நாம போட்டாரு. எல்லாரையும் தான் அப்படிதான் பண்றேன். ஆனா இப்ப திடீர்னு சொல்றாரு, அது என்னால கொடுக்க முடியாது, மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் அது கொடுக்க முடியும். ஏன் இதை முதலே சொல்றது? மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே சொல்ல வேண்டியதானே இது? ஆனா அது உண்மையும் கிடையாது. உச்சநீதிமன்றம் தீர்ப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் நீங்க வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு எங்கேயுமே சொல்லல. தரவுகளை சேகரித்து கொடுங்கள், நியாயப்படுத்தி கொடுங்கள். அந்த தரவுகள் எங்க இருக்கு? கம்ப்யூட்டர்ல இருக்கு, டேட்டா இருக்கு, பட்டன் தட்டினா வரப்போகுது கம்ப்யூட்டர். எம்பிசியில எத்தனை வன்னியர்களுக்கு வேலை கிடைச்சது, படிப்பு கிடைச்சது, எல்லாமே கிளீனா டிஎன்பிஎஸ்சியில யூபிஎஸ்சியில எவ்வளவு கிடைச்சு எல்லாமே எடுத்தா போதும். நான் அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல நூத்தி ஒன்பது காவல்துறை உயர் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி அந்த பதவி அந்த பதவியில நூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. பெரிய போஸ்ட் அது காவல்துறையில். அதுல எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள்? எத்தனை பேரு? ஒன்னே ஒண்ணுதான். இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகம், எவ்வளவு பெரிய ஒரு சமூக அநீதி இது. தமிழ்நாட்டிலே தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள், சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி தமிழ்நாட்டில் வன்னியர்கள், பதினெட்டு விழுக்காடுக்கு மேல் இருக்கின்ற மக்கள். இவ்வளவு பெரிய ஒரு சமுதாயத்தில் நூத்தி ஒன்பது உயர் போலீஸ் அதிகாரிகளில் ஒரே ஒரு வன்னியர்னா இது எவ்வளவு பெரிய ஒரு சமூக அநீதி இது. இதை சரி செய்ய துப்பில்லாத ஒரு அரசு திமுக அரசு. இதுக்கு ஐஏஎஸ் அதே நிலையில் தான் இருக்கிறாங்க, எல்லா துறையிலும் அப்படிதான் இருக்கிறாங்க. இப்படி இவ்வளோ ஒரு மோசடி இந்த சமுதாயத்திற்கு செய்கின்ற திமுகவை வருகின்ற தேர்தலில் ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது, திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, திமுகவை விரட்டி அடியுங்கள் வன்னியர் சொந்தங்களே. இது வன்னியர் பிரச்சனை மட்டுமில்லை, இது சமூக நீதி பிரச்சனை. இது சமூக நீதி பிரச்சனை. இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வசனம் மட்டும் பேசிட்டு இருக்கிறார், சமூக நீதி என் உயிர் மூச்சு, அந்த மூச்சு இந்த மூச்சு கண்ணா மூச்சு.
சமூக நீதிக்கும் ஸ்டாலினுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அது என்னன்னு கூட தெரியலப்பா. அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. நான் கேட்டா தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசுன்னு சொல்லிட்டு அவங்க பேரெல்லாம் பயன்படுத்துவதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு தகுதி கிடையாது.